வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கும்பகோணத்தில் கோடை விடுமுறையை முன்னிட்டு ஒரு மாதத்துக்கு மேலே நடைபெற்று வருகிற பொருட்காட்சி ஒன்று இன்னும் 3 தினங்கள் மட்டும்தாங்க இருக்குது. வெள்ளி, சனி, ஞாயிறு, அதாவது ஜூன் 6, 7, 8 3 நாட்கள் தான் இருக்குது. இது வந்து என்ன பொருட்காட்சின்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீர் நுழைவாயில் பொருட்காட்சின்னு பேர் வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸில் வந்து ஏசி வச்சு காஷ்மீர் மாதிரி செட் பண்ணி ஃபுல்லாக ஏசியை போட்டு விடுவாங்க. அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் இதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் வந்து 80 ரூபாய். எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. பொருட்காட்சிலாம் 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா இருந்தாங்க. இப்போ ஒரே இதிலே 80 ரூபாய்க்கு போயிடுச்சு. ஒரு ஃபேமிலி போகணுன்னா எவ்வளோ செலவாகும் என்னன்னு நீங்களே கணக்கு போட்டுங்க. நன்றி, வணக்கம்.